கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாள்ல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள்ள நிச்சயித்து கொண்டு இருக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கிறோம். இந்த நன்னாள்ல ஆண்டவர் நமக்கு கிருபையா தந்த வாக்குத்தத்த வசனம் யோவேல் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். அப்ப என் அன்பு பிள்ளைகளே, உங்களை அப்ப நம்ம எல்லாரையும் கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு? இந்த 8.5 மாச காலமாக நடத்தி வந்திருக்கிறார். ஒருவேளை கிருபையா நடத்தி வந்திருக்கிறார். நாமளா நடந்து வந்தோம்னு சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு நாளையும் அவர் கிருபையா நம்மளுக்கு நடத்தி வருகிறார். கிருபையா காண செய்கிறார். கிருபையா அந்த நாள் முழுவதும் நம்மளை என்ன செய்யறார்? கரம் பிடித்து நடத்துகிறார். அந்த தேவனுடைய நாமத்தை நம்ம என்ன செய்யணுமோ? துதிப்பீர்கள். நம்ம எல்லாரும் என்ன செய்யணுமா? துதிக்கணுமா? அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை நம்ம எல்லாம் வந்தா துதிப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். எல்லாமே துதிக்கணும், இருக்கும்போதும் துதிக்கணும். வேதாகமத்துல ஒரு அருமையான அம்மாவை பார்க்கிறோம். சாமுவேல் 1ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது அன்னாளை பார்க்கிறோம். ஒருவேளை அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை. அந்த சமயத்திலையும் அவங்க என்ன செய்யறாங்க? நிந்திக்கப்படுகிறாங்க, நெருக்கப்படுகிறாங்க, அவமதிக்கப்படுகிறாங்க. அந்த சூழ்நிலையில என்ன செஞ்சாங்க? கர்த்தரை நோக்கி என்ன செஞ்சாங்க? துதித்தாங்க. துதித்ததுனாலதான் ஆண்டவர் அழகான சாமுவேலை கொடுத்தார். திரும்பவும் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? 3 குமாரர்களையும் 2 குமாரத்தையும் கொடுத்தார்கள். அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை அதுவரை நிந்திக்கப்பட்டார்கள், அதுவரை அவமதிக்கப்பட்டார்கள், அதுவரை நெருக்கப்பட்டார்கள், உபத்திரவப்பட்டார்கள், நிந்தைகள் தாங்க முடியல, மனக்கிலேசப்பட்டார்கள். அந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை நோக்கி துதித்தார்கள். அப்படி துதிக்கும் போதுதான் ஆண்டவர் அழகான சாமுவேலை கொடுத்தார். திரும்பவும் 5 பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். அன்பு பிள்ளைகளே, இந்த நன்னாள்ல நீங்களும் நானும் பலவிதமான கவலைகளோடு இருக்கிறோமா? போராட்டத்தோடு இருக்கிறோமா? குழப்பத்தோடு இருக்கிறோமா? அங்கலாய்த்து இருக்கிறீங்களா? ஆண்டவரை நோக்கி பார்த்து துதிங்க. கடந்து வந்த பாதைகளை நினைத்து ஆண்டவருக்கு துதிங்க. ஒருவேளை இந்த நாள்ல அவர் செய்த நன்மைகளுக்காகவும் துதிங்க. எவ்வளவு நன்மை ஆண்டவர்கிட்ட வாங்கியிருக்கிறோம், எவ்வளவு அதிசயங்களை செய்திருக்கிறார், எவ்வளவு அற்புதங்களை செய்திருக்கிறார், நம்மளை அதிசயமா நடத்தி வந்திருக்கிறாரே என் அன்பு பிள்ளைகளே.
அதிசயமா போஷித்து வந்திருக்கிறாரே. ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. எத்தனை பேர் மருத்துவமனையில கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறாங்க. எத்தனை பேர் வீடுகள்லையும் வியாதியோடு இருக்கிறாங்க, துவண்டு போய் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் பார்க்கிலும் ஆண்டவர் நம்ம மேல எவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறார், எவ்வளவு அதிசயமா நடத்தி வந்திருக்கிறார். நீங்க ஆண்டவரை துதிங்க. ஏதோ ஒரு காரியம் இல்லைன்னு சொல்லி முறுமுறுக்காதுங்க. நல்லா துதிங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்வா. பயப்படாதுங்க. விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அதிசயம் செய்வா. எனக்கு அருமையான ஒரு குடும்பத்தினர் தெரியும். 5 ஆண்டு காலமா கர்ப்பம் இல்லை. மாமியார், நீ கர்ப்பம் என்னைக்கு உனக்கு ஆண்டவர் குழந்தையை தாராரோ அன்றைக்கு இங்க வந்தா போதும் அப்படின்னு சொல்லி பூ போல அனுப்பி வச்சுட்டாங்க. அப்ப அந்த மகா ரொம்ப நிந்திக்கப்பட்டான். ஆண்டி, என் வாழ்க்கையில என்னைக்கு அதிசயம் நடக்கும்? நான் என்னைக்கு என் கணவர் வீட்டுல போய் நான் சந்தோஷமா இருப்பேன்? எங்க மாமியார் தொல்லை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டு இருந்தான். என் அன்பு பிள்ளைகளே, அவர் எப்படி ஆகிலும் அலுவலகத்துக்கு போறேன்னு சொல்லி மனைவியை பார்த்துட்டு மனைவிட்ட சந்தோஷமா இருந்துட்டு போயிடும். நாட்கள் நகர்ந்தன. நெருக்கங்கள், துயரங்கள், நிந்திப்புகள், கசப்புகள், அவமதிப்புகள், அதன் மத்தியில அழகான ஆண் குழந்தையை கற்றுக் கொடுத்தார். அந்த மாமியாரே அவ்வளவு ஒரு சந்தோஷமா வச்சிருக்கிறாங்க. அன்பு பிள்ளைகளே, நம்ம அப்பா சூழ்நிலைகளை மாற்றுகிறவர். நீங்கள் நானும் ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கும் போது நிச்சயமா அந்த ஆசீர்வாதத்தை தந்து சமாதானப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். பயப்படாதீர்கள். அந்த மகளுக்கு எப்படி டெலிவரி பார்த்தாங்களோ அதே தேவன் நீங்க உங்க ஆன்ட்டி அவ்வளவு பாசமா இருப்பாங்க. சூழ்நிலைகளை மாற்றுகிறவர். ஒருவேளை நீங்க இனி மறந்துட்டார்களே என்று சொல்லி நினைக்காதீர்கள். ஆண்டவரை நோக்கி துதிங்க. நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? மகிழ்ந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள், கர்த்தரில் மகிழ்ந்திருங்கள். இதயத்தின் வேண்டுதல் நிறைவேற்றுவா, நம் இதயத்தின் வேண்டுதல் நிறைவேற்றுவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற என் அன்பு மகளே, கணவரால் நிந்திக்கப்படுகிறியா? மாமியாரால் நிந்திக்கப்படுகிறியா? அயலகத்தாரால் நிந்திக்கப்படுகிறியா? கற்பு இல்லை என்று சொல்லி நிந்த தாங்க முடியாத சூழ்நிலையில இருக்கியா? ஆண்டவருடைய நாமத்தை துதி மகளே. அன்னாள் யாரையும் பார்க்கல, ஆண்டவருடைய நாமத்தை மட்டும்தான் பார்த்தா. அவளை நோக்கி துதித்தா, அவ பாடி துதித்தா. உள்ள கசைந்து அங்கலாய்ப்பு தீரும் வரை அவ என்ன செஞ்சா? துதித்தா. அப்படி துதிக்கும் போது கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அன்னாளின் நிந்தையை மாற்றுகிறவர் உங்களுடைய நிந்தையை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். பயப்படாதீர்கள், விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. தேவன் எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார்.
இந்த நாள்ல பல ஆண்டு காலம் ஆகிறதே, வழிபாடெல்லாம் நின்று போச்சு கலங்கி கொண்டு இருக்கீங்களா? ஆண்டவர் அன்னாளை கடாட்சித்த கர்த்தர், நிச்சயமா சாராளை கடாட்சித்த கர்த்தர் உங்களை கடாட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயமா அந்த கற்பத்தை தந்து உங்களை குடும்பமா சாட்சியா நிறுத்துவான். அப்பா நீங்க இப்படி செய்ய போறீங்க, அதற்கு ஸ்தோத்திரம். வியாதி படுக்கையில இருக்கீங்களா? கர்த்தரை நோக்கி துதிங்க, நிச்சயம் அந்த வியாதியின் படுக்கையை மாற்றுவா. கடன் பிரச்சனையில இருக்கிறீங்களா? கர்த்தரை நோக்கி துதிங்க, நிச்சயம் அந்த கடன்ல இருந்து விடுதலை தருவா. ஒருவேளை அந்த நாள்ல எதிர்பார்க்கிற நன்மை கிடைக்கலன்னு கலங்கி கொண்டு இருக்கீங்களா? குடும்பமா கர்த்தரை நோக்கி துதிங்க. என் அன்பு பிள்ளைகளை பாடி துதிக்கும் போதுதான் ஆண்டவர் தடைகளை உடைப்பா, போராட்டங்களை மாற்றுவா, அதிசயத்தை செய்வா. ஒருவேளை நம்ம துதிக்காத போது அதிசயம் நடக்காது. நீங்க நல்லா பாடி துதிக்கும் போதுதான் தடைகளை உடைத்து போராட்டங்களை மாற்றி கர்த்தர் அதிசயத்தை செய்வா. அப்பா என் அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க அதிசயத்தை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, அன்னாள் துதிச்சா கர்த்தர் அவளுக்கு சாமுவேலை கொடுத்தது போல என் அன்பு பிள்ளைகள் இதை பார்த்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் அவர்கள் பாடி துதிக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற தடைகள் விலகி போராட்டங்கள் மாறி அதிசயத்தை செய்வீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.